அம்மா காஃபி என்றாள் அனிதா. உடனே அம்மா எனக்கு டீ தான் வேணும் என்றான் ஆகாஷ். சரி சரி, உங்கள் அப்பாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி கொடுத்துட்டு வரேன் என்ற சாரதா வேக வேகமாக வேலைக்கு செல்லும் மகனுக்கும் காலேஜ் செல்லும் மகளுக்கும் கேட்டதை கொடுத்துவிட்டு 5 நிமிடம் உட்காரலாம் என்று வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். வயிறு பசி எடுத்தது. சாப்பிடலாம் என்று நினைக்க இன்னும் எத்தனை வேலைகள் உள்ளது, அதனை முடித்துவிட்டு பிறகு சாப்பிடலாம் என்று எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதமிருந்த ஆறிய காஃபியை தூக்கி வாயில் ஊற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தாள். தினமும் கணவன் மூர்த்திக்கு காலையில் ஓட்ஸ், மதியம் ஒரு கீரை சப்பாத்தி, ஒரு பொரியல், இவை அனைத்தும் கூடிய சாப்பாடு. மாலையில் பிஸ்கெட், டீ. வாக்கிங் சென்றுவிட்டு வருவதற்குள் ஏதாவது ஒரு சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பான். வளர்ந்த பிள்ளைகள் இருந்தாலும் தனி அறையில்தான் படுக்கை. வெட்கமாக இருந்தாலும் கணவன் வேற்றுமனைக்கு போகிவிடக்கூடாது என்பதால் பொறுத்து கொண்டாள். ஒரு நாள் சமையல் செய்யும் போது தலை சுற்றி மயக்கம் வரும் போல் இருக்க மெதுவாக கணவனை அழைத்துச் சொன்னாள். அதற்கு தலை சுத்தலுக்கெல்லாம் ஒரு பயமா? சரி, எனக்கு கொஞ்சம் சுக்கு கஷாயம் வச்சு கொடு, தொண்டை லேசா கரகரன்னு இருக்கு என்று சொல்லிவிட்டு சென்றான். அவருக்கு வந்தா லேசானது கூட கவனிக்க வேண்டியதா இருக்கு, எனக்கு வந்தா கவனிக்க வேண்டியது கூட லேசானதா போயிடுச்சு இவருக்கு என்று நினைத்தபடியே வேலையை தொடர்ந்தாள். இப்படி முடியாமல் வேலையை செய்து செய்து சோர்ந்து போன நேரத்தில் மகனுக்கு திருமண பேச்சு ஆரம்பித்தான் மூர்த்தி. அதை கேட்ட சாரதா மனமகிழ்ந்து போனாள். மருமகளை மகள் போல் நான் பார்த்து கொண்டால் அவள் என்னை தாயாக நினைத்து முடியாத போது தாங்குவாள் என்று நினைத்து கொண்டு வேகமாக மகனின் திருமண வேலையில் இறங்கினாள். மகனுக்கு திருமணம் முடிந்து 6 மாதங்கள் போனதே தெரியவில்லை. இனி புதிய மருமகள் பழைய மருமகளாக மாறி வேலை செய்வாள் என்று எதிர்பார்த்து காத்திருக்க அவளோ சாரதா தரும் காஃபிக்கு கால் மேல் கால் போட்டு கொண்டு காத்திருந்தாள். மனமும் உடம்பும் நொந்து போனாள் சாரதா. இப்போதெல்லாம் ஏனோ அடிவயிற்றில் வலி, அதோடு இடுப்பு வலியும் சேர்ந்து கொள்கிறது. எதை பார்த்தாலும் கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அடிக்கடி மனச்சோர்வு. யாரிடம் சொல்வது? யாருக்கு நேரம் இருக்கிறது நான் சொல்வதை கேட்க? மனதில் வெறுமை வந்து ஒட்டி கொண்டது. அந்த நேரத்தில் தினமும் பால் கொண்டு வரும் எதிர்வீட்டு ரேவதி வந்தாள். சாரதாவை பார்த்து, ஏமா முகம் ஒரு மாதிரியா இருக்கு என்றாள். மனதில் இருந்ததை சாரதா சொல்ல, மாதவிடாய் நிற்கிற நேரம், அதனால கூட அப்படி இருக்கும் என்றாள் ரேவதி. ஒருவேளை அப்படியும் இருக்கலாம் என்று வலிகளோடு நாட்களை கடத்தினாள். ஒரு நாள் படுக்கையை விட்டு எழ முடியவில்லை. மகளை அழைத்தாள் சாரதா. இன்னைக்கு காலேஜ் சீக்கிரம் போகணும், எனக்கு சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு என்றாள் அனிதா. என்னால் முடியலடி, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, நான் காலேஜ் சீக்கிரம் போகணும், நீ என்னம்மா இப்படி பண்ணுற? சரி சரி கத்தாத, உங்கள் அப்பா அதுக்கு வேற ஏதாவது சொல்ல போறாரு என்று எழுந்து அன்றைய வேலைகளை முடித்து படுத்தவளுக்கு உடம்பு ஏதேதோ செய்தது. மகனை அழைத்து சொன்னாள். அம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்கு என்றவன் தந்தையிடம் போய் அம்மாவை டாக்டரிடம் அழைத்து செல்லுங்கள் என்று கொஞ்சம் அக்கறையோடு சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதற்குள் தலை சுற்றி கீழே வீழ்ந்தவள்தான் லேசாக நினைவு வர கண் விழித்து பார்த்தாள். அது மருத்துவமனை. பக்கத்தில் யாரோ ஒரு டாக்டர் பேசுவது கேட்டது. என்னங்க மூர்த்தி இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்க? அவங்க மனுஷியா இல்லை மிஷினா? அவங்களுக்கு இப்போ எடுத்த டெஸ்ட்டில் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்குது. அப்புறம் தைராய்டு கூட அதிகமாக இருக்குது. ரத்தம் கம்மியாக இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்காங்க. அவங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? இல்லை நீங்கள் எதுவும் கவனிக்கலையா? ஏங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள டாக்டர்கிட்ட காட்ட வேணாமா? இப்போ அவங்கள நான் எப்படி சரி பண்ணி? ஒன்றும் புரியலை என்று சொல்வதை கேட்டுக்கொண்டே அதற்கெல்லாம் அவசியமில்லாமல் சாரதா உயிர் பிரிந்தது. யாருக்கும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் இதெல்லாம் ஒரு குடும்பத் தலைவியின் கடமைதானே என்று நினைத்து வருத்தப்பட்டு விட்டு அவரவர் வேலையை தொடர்ந்தன. அப்படியே நாட்கள் ஓடின. சாப்பிடும் வேளையில் எப்போதாவது அவளின் நினைவு வந்து போனது எல்லோருக்கும். இப்போது அவர்கள் வீட்டில் எல்லாம் ஒழுங்காய் நடக்கின்றது. மருமகள் வேறு வழியின்றி சமைக்க, மாமனார் அவள் என்ன செய்தாலும் வாயை மூடிக்கொண்டு சாப்பிட, மகன் சமையலறையில் மனைவிக்கு ஒத்தாசை செய்ய, மகள் அவள் வேலையை அவளே செய்து கொள்ள நாட்கள் சுறுசுறுப்பாக நகருகிறது. இதையெல்லாம் பார்த்த காற்றில் கரைந்த சாரதாவின் ஆத்மா, இப்படி நான் உயிரோடு இருக்கும்போது ஏன் நடக்கவில்லை என்று யாரும் கேட்காத குரலில் எல்லோரையும் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பரிதாபமாக. இனி என்று கேட்கும் அவள் குரல்? நம் குடும்பத்தை தாங்கும் தலைவியின் தலையில் எல்லா பாரத்தையும் போட்டுவிட்டு நாம் சுகமாக இருக்க விரும்புகிறோம். அவளும் ஒரு சாதாரண மனுஷிதான். அவளுக்கும் ஆசா பாசங்கள், வேதனை வலிகள் இருக்கும். அதனை புரிந்து கொண்டு நம் ஆரோக்கியம் காக்கும் குடும்ப தலைவியை நாம் காப்போம். அதனால் ஆரோக்கியமான நாடாக நம் நாட்டை மாற்றுவோம். ஏனென்றால் ஒரு வீடோ நாடோ அதற்கு ஆதாரமாக இருப்பது பெண்களே.